வணக்கம் மக்களே, அன்பார்ந்த வணக்கம் உங்களுக்கு. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சின்ன கருத்து இதில் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நான் தான் பெரிய மேதாவி அப்படின்லாம் நான் சத்தியமாக சொல்லலை. ஒரு சில பேர்த்துக்கு இது வந்து உதவியாக கூட, ஒரு எடுத்துக்காட்டாக கூட இருக்கலாம். நம்ம வந்து சிங்கிளாக ஏன் வாழக்கூடாது, வீட்டுக்காரரை சார்ந்து தான் வாழணுமா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம் இருக்குது. நல்லா வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் தைரியம் ஆட்டோமேட்டிக் வரும். மேக்ஸிமம் நான் வந்து வீட்டுக்காரரை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லவே மாட்டேன், சொல்லலை, சொல்லவும் கூடாது. நான் ஏன்னா 20 வருஷம் நானும் ட்ரை பண்ணி எவ்வளவோ ட்ரை பண்ணி திருத்தலாம் அப்படிங்கிறத வந்து நான் இது ஐடியா பண்ணி நிறைய ட்ரிப்ஸ் நிறைய இதெல்லாம் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. அதுதான் சொல்கிறேன் பாருங்களேன், சில விஷயம் சொல்லாத விஷயம் சொல்ல முடியாத விஷயத்தில் கூட நான் அவருக்கு எப்படியெல்லாம் பிடிக்கும், எப்படிலாம் செஞ்சால் இவர் இது பண்ணுவார். சாயந்தரம் போய் தண்ணி வெளியில் போவாங்க, போயிட்டு வரும்போது தண்ணி போட்டுருவாங்க. எப்போவுமே வெளியே போயிட்டு வந்தால் தண்ணி ஃபுல்லு தான் வருவாங்க. அது 10 மணியோ 11 மணியோ எப்போவோ வருவாங்க. அதுக்கு நான் என்ன செய்வேன், போகிறப்ப ஸ்நாக்ஸு வடையோ இல்லை ஏதோ ஒரு ஸ்நாக்ஸு நம்ம எனக்கு தெரிஞ்சது. அப்போ வந்து எனக்கு அப்பா அம்மா வந்து என்ன செஞ்சு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இதுதான் தெரியும் சமையல். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நல்லா சாப்பிட்டு 4 மணிக்கெலாம் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு போகும்போது வயிறு வந்து ஃபுல்லப்பாக இருக்கும்ல, சரி அது வந்து தண்ணி போட மாட்டார், போடாமல் வந்துடுவார் அப்படின்னு நினச்சி தான் நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது செட் ஆகலை. அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா, ஒரு நாளைக்கு யதார்த்தமாக சாப்பிட்டார், ஒரு 2-3 நாள் அப்படி ஏதோ ஒன்று சிக்கனோ எது வேணாலும் செஞ்சு போடுவேன் அந்த டயத்துக்கு. இவ இப்படி பண்ணுறா, இதை விட்டு சாப்பிட மாட்டார். நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படிம்பா. அப்படி இப்போ எனக்கு பசி இல்லை, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், டீ வச்ச டீ கூட வேணான்ட்டு போயிடுவார். அதுக்கு என்ன அர்த்தம், அங்கே போய் தண்ணி போட்டு நைட்டு வந்து நல்லா திட்டுவார், சந்தேகப்பட்டே திட்டுவார். நீ யாருக்காக அதை செய்கிற, நான் போகும்போது மட்டும் செய்கிற, நான் போனதுக்கப்புறம் எவன் வருவேன் வீட்டுக்கு, அவனுக்கு நீ கொடுப்பியா அதை, அதுக்காகத்தான் செய்கிறியா? எங்கள் ஆந்திராவில் போய் முக்கு முகம் அண்ணன் ஒன்றுமே தெரியாது எனக்கு. நாங்கள் அங்கே போய் யாருங்க என் வீட்டுக்கு, அதுவும் தெலுங்கே பேச தெரியாது எனக்கு அந்த டயத்தில். அப்போ போய் நான் யாருக்கிட்ட போய் பேசி பழகி அந்த அவங்கள வந்து கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி அதை நான் கொடுத்துக்கிட்டு என்னுடைய இது என்ன குழந்தை இருக்குது, குட்டி குழந்த, சின்ன பொண்ணு, 1.5 வருஷ பொண்ணு, அந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே புரியல. இப்படியே டெய்லி சொன்னால் மன ரொம்ப நொந்து போயிட்டேன். இது இத்தனையும் பண்ணிவிட்டு பயங்கரமாக என்ன சொல்லுவாருன்னா, நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் கேட்குற உன்னைய, நீ என்ன பண்ணுறீன்னா, ஆமாம் நான் தப்பு பண்ணினேன், வேற ஒருத்தரோடு போனேன் அப்படின்னு நீ சொல்லி ஒத்துக்கோ, நான் வந்து எதுவுமே உன்னை கேட்க மாட்டேன், சைலண்ட்டாக விட்டுருவேன், அதுலேருந்து சண்டை வராது, ஒன்று வராது, நான் குடிக்க மாட்டேன், இப்படிலாம் கேட்பார்.
எப்படிங்க மனசு இப்படிலாம் வரும்? அப்போ நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னா வாயார நான் சொன்னேன்னு சொல்லி போட்டு உடனே எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு சொல்லி டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவிலே தான் இருந்தாங்க. அது என்ன நினச்சிக்கிட்டாங்களோ எனக்கு தெரியல. அவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சி பண்ணுனாங்க. ஏன்னா வந்து ஏஜ் வந்து டிஃப்ரெண்ட்னால அந்த மெச்சூரிட்டிங்கிறது வந்து வித்தியாசம் வரும். தயவு செஞ்சு ஒரு வயசு ஆனவங்க, அதிக வயசானவங்களுக்கும் வயசு ஒரு 10-15 வயசு மின் பெண் இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்க. ஏன்னா அந்த பொண்ணோட மனசு மெச்சூரிட்டி அந்த டயத்தில் வேறு மாதிரி இருக்கும். பெரியவங்க வந்து அது வந்து வேறு மாதிரி, ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆகாது. இதுக்கு அதுக்கு மேட்சே ஆகாது. இவங்க ஒரு மாதிரியே திங்க் பண்ணுவாங்க, அவங்க ஒரு மாதிரியே திங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் 2 வருஷம் டிஃப்ரென்ஸில் கொடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. இல்லைன்னா ஒரு மேக்ஸிமம் 3-4, அதுக்கு மேலே வேணாம். அதை பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வரும். அது இப்போ தெரியாது உங்களுக்கு, நிறையா ப்ராப்ளம் வரும். இப்போ எங்கள் சின்ன பொண்ணுக்கு நான் பார்த்து கொடுத்து 2 வருஷம் டிஃப்ரெண்ட், அவருக்கும் எங்கள் பொண்ணுக்கும் 2 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக போய்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம அவங்க வசதியாக இருக்கிறாங்க, நம்ம பொண்ணை இப்படி கொடுத்தா அவங்க நல்லா நல்லா பொழைப்பாங்க, அப்படி கொடுத்தா நல்லா பொழைப்பாங்க அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் பொழைக்கிறவங்க அந்த தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். ஆனால் நம்மளும் கொஞ்சம் முயற்சி எடுத்து இது மாதிரி பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப இது பண்ணி கேட்பா, அப்படி யார் வர்றாங்க போடுறாங்க, என்னை எப்போவும் எனி டைம் தண்ணி போட்டால் என்னை சந்தேகப்படுறது மட்டும்தான். அந்த பேசுகிறப்ப வார்த்தை இருக்குது பாருங்கள், அடிக்கவெல்லாம் மாட்டார், அடிக்கவே மாட்டார். எங்கள் வீட்டுக்கு அடித்ததே இல்லை இது நான் வரைக்கும். அந்த வார்த்தை கேட்கும்போது அந்த வேர்டெல்லாம் யூஸ் பண்ணி அப்படியே பல்கராக பேசுவார். பேசும்போது எனக்கு எப்படி இருக்கும் மனநிலைன்னா, ஒரு சின்ன வயசு அம்மா அப்பாக்கிட்ட வந்து செல்லமாக ஒன்றும் தெரியாமல் அந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருந்தா இதில் வந்து இப்போ திடீர்னு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற போது ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப நொந்து போயிட்டேன். அப்போ நொந்து போய் தான் எனக்கு இந்த மன இப்போ வந்து ரொம்ப பலமிழந்துட்டேன். உடம்புல ஒன்றுமே இல்லை, எல்லா வியாதியும் வந்து எனக்கு ஒன்றா அட்டாச்சு ஆயிடுச்சு. அந்த டென்ஷன், யாராவது டென்ஷன் அதிகமாக ஆனீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கும். அப்போதைக்கு நீங்கள் டென்ஷன் ஆகி கத்திக்கலாம், பேசிக்கலாம், ஏதாவது பண்ணலாம். சில பேர் வந்து என்னை எதேதோ பேசிட்டுலாம் போய்கிட்டு இருக்காங்க அந்த யூடியூப்பில். இப்போ எனக்கு அதெல்லாம் அந்த இதில் பழகிருச்சு, அதுக்கெலாம் நான் ஃபீல் பண்ணவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. தயவு செஞ்சு நீங்கள் யாராக இருந்தாலும் வயசு டிஃப்ரென்ஸ் பார்த்து கரெக்டாக கொடுங்க. ரெண்டாவது, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறீங்களா, பண்ணிக்கோங்க. அது நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் எங்கள் இதுலேயே அந்த ஃபேமிலியில் அந்த இது இல்லை, யாருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறோம் அந்த இதெல்லாம் போயிடுச்சு. அதனால் எனக்கு அதை பற்றி தெரியாது.
அவங்க வந்து எந்த எந்த விதத்தில் இருக்காங்க, ஒரே சந்தோஷம் மட்டும் ஏகரா எப்படியே பறக்காதீங்க ரெக்கை கட்டி. அவங்க எப்படி இருக்கிறாங்க, என்ன என்ன விதமாக கேரக்டராக பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட அதிகமாக எந்த வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் நீங்கள் கவனித்து பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங். லவ்வுன்னா இன்னும் வந்து அதில் வந்து பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அதெல்லாம் ஜாலியாக என்ஜாயெலாம் கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்க லவ் பண்ணுறப்போ, அதுக்கப்புறம் பிற்பாடு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வந்து சூசைட் அட்டன் பண்ணிக்கிறீங்களா, இல்லை ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டு ரொம்ப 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 கெடுதலான்றது. ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்த இதில் நான் கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன். இன்னும் நிறைய ஸ்டோரி இருக்குது சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.